இந்த வாரம் எஸ்பிபி ரவுண்ட்ல பவித்ரா என்ன பண்ணாங்க தெரியுமா? அதை பத்தி தான் இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது எஸ்பிபி அவர்களை கொண்டாடுற விதமா எஸ்பிபி அவர்களுக்குன்னு ஒரு தனியான ரவுண்ட் இந்த வாரம் ஒதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பையனான எஸ்பிபி சரண் அவர்களையும் கூப்பிட்டிருக்காங்க. ஸோ இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருமே தன்னுடைய பெர்ஃபார்மன்ஸை தனித்தனியா காட்டிட்டு இருக்காங்க. அப்படி பவித்ரா அவர்கள் பாட ஆரம்பிச்சிருக்காங்க. அரங்கத்துல இருக்க எல்லாருமே மெய் சிலிர்த்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு ரசிச்சுக்கிட்டே இருந்தாங்களாமா. ஒவ்வொருத்தருமே பவித்ரா அவர்களுடைய எஸ்பிபிக்காக சூஸ் பண்ணியிருக்க பாட்டுல லகிச்சு போயிட்டாங்கன்னே சொல்லலாம். ரொம்ப ஃபீல் பண்ணி எனர்ஜெட்டிக்கா இப்படி எப்படி இந்த பொண்ணு பாடுதுன்ற மாதிரி மெய் மறந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல எஸ்பிபி சரண் இருக்கார் இல்லையா, அவர் ரொம்ப இமோஷனல் ஆயிட்டு அழுக ஆரம்பிச்சிட்டாராமா. அழுதுகிட்டே அவர் இருக்க உடனே ஜட்ஜஸ் சுத்தி இருக்க எல்லாருமே பவித்ராவை பாடுறதை ஸ்டாப் பண்ண சொல்லிட்டு எஸ்பிபி சரணுக்கு தண்ணி கொடுத்துட்டு அவரை சமாதானப்படுத்தி ஆசுவாசப்படுத்தினாங்களாம். பவித்ராவும் மறண்டு போயிட்டாங்க, என்னடா அப்படி ஆயிடுச்சே அப்படின்ட்டுன்னு. அதுக்கப்புறம் எஸ்பிபி சரண் நீங்க பாடுங்கன்னு சொல்லிட்டு முழுசா பெர்ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய பாடல்கள் பாடி முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் கேட்டுட்டு, உனக்கு ஒரு பெரிய திறமை இருக்கு, நீ நல்ல நிலைமைக்கு வருவாமா, நீ நல்லாவே பண்ணிட்டு இருக்க, அது மட்டும் இல்லாம அப்பாவுக்கு ரொம்ப பிடித்தமான பாட்டு, அவர் இந்த இடத்துல இருந்திருந்தா கண்டிப்பா இந்நேரம் உன்னை கொண்டாடி இருப்பாரு, ஒன்னே ஒண்ணு மறந்துடாத, உனக்கு பெரிய திறமை இருக்கு, அந்த திறமையை நீ வெளிக்கொண்டு வந்துகிட்டே இருக்க, நல்லபடியா வருவேன்னு சொல்லியிருக்காங்க. அதை விட முக்கியமான விஷயம், சரணத்துக்கு மேல என்னால தாங்கிக்கவே முடியல, அந்த அளவுக்கு நீ சிறப்பா பாடியிருக்க, அதனாலதான் அப்பாவுடைய நினைப்பு வந்து நான் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தேன், வேற எந்த ரீசனுமே இல்லம்மா, அந்த அளவுக்கு நீ அப்பாவை ஞாபகப்படுத்துற லெவலுக்கு உன்னுடைய குரல் இருக்கு, எல்லாருக்கும் இப்படி குரல் அமைஞ்சிராது, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அது கேட்கறதுக்கு ரொம்பவுமே தன்மையா தானே இருக்கு. ஸோ அப்படியே ஸ்டேஜில் இருக்க எல்லாருமே சந்தோஷப்பட்டிருக்காங்க. பவித்ரா அவர்களுடைய முயற்சிக்கு கிடைச்ச பலனாதான் இந்த பெர்ஃபார்மன்ஸ் இருந்திருக்குன்னு சொல்லலாம். ஒவ்வொருத்தருமே ரசிக்கும் பொழுது, ஒரு கலைஞனுடைய திறமையை பாராட்டும் பொழுது கேட்கறதுக்கு நல்லாவே இருக்கும். எஸ்பிபி சரண் அவர்கள் Pavithra performance பத்தி இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.